வணக்கம், டாக்டர் Jebaraj. இப்ப இருக்க சிகிச்சை முறையில எலும்பு முறிவுக்கு நாட்டுக்கட்டு இல்ல பச்சை இலை கட்டு சரியான சிகிச்சை முறையான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாவே கிடையாது. ஏன்? வாங்க பார்ப்போம். இந்த சிகிச்சை முறையானது பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி நம் முன்னோர்களால செய்யப்படுற கை கை வைத்தியம் தான் இந்த சிகிச்சை முறை. இதனால ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன அப்படின்றத வாங்க பார்ப்போம். அதுக்கு முதல்ல இதுல வந்து பச்சை இலை, மஞ்சள், தைலம், ஒரு சில மூலிகைகள், மூங்கில் இதெல்லாம் சேர்த்து வச்சு அவங்க ம- கட்டு வந்து இறுக்கமா கட்டும் போது என்ன ஆகுது அப்படி பாத்தீங்கன்னா, நம்மளோட ரத்த நாளங்கள் இல்ல நர்வ்ஸ் இது எல்லாமே வந்து அமுத்துது, கம்ப்ரெஷன் அடையுது. ஸோ அதனால என்ன ஆகும்னா கம்பார்ட்மெண்ட் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு நோய் நம்மளுக்கு வருது. கம்பார்ட்மெண்ட் சிண்ட்ரோம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள இருக்கிற பிளட் வெசல்ஸ், ரத்த நாளங்கள், நரம்பு எல்லாமே அழுத்தப்படும் போது, ஒரு பீரியட் ஆஃப் டைம் மேல அழுத்தப்படும் போது இதெல்லாம் செயலிழந்து போய் கை அழுகி போயிருது. ஸோ இந்த கம்பார்ட்மெண்ட் சிண்ட்ரோம் ஒரு சில டைம்ல ஆம்புடேஷன், கையோ இல்லை காலோ நம்ம வெட்டி எடுக்கிற நிலைமை கூட போகுது. அடுத்தது ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ், அதை வந்து செல்லுலைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். போன் இன்ஃபெக்ஷன்ஸ், அது ஆஸ்டியோமைலிட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த ஆஸ்டியோமைலிட்டிஸ் குணப்படுத்துறதுக்கு நிறைய எலும்பு அறுவை சிகிச்சைகள் சில வருட காலங்களுக்கு கூட இது தேவைப்படலாம். அடுத்தது மயோசைட்டிஸ். மசாஜ் பண்ணி இதை நம்ம இழுத்து வச்சு கம்ப்ரஷன் பண்ணி கட்டும் பொழுது மசில்ஸ்குள்ள எலும்பு வளரும். ஸோ இதுவும் ஒரு காம்ப்ளிகேஷன் தான். இது வந்து மயோசைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். இல்லாட்டி எலும்பு கூடாம போறது நான் யூனியன், எலும்பு கோணலா கூடுறது மால் யூனியன், இந்த எல்லா பிரச்சனைகளும் இதனால ஏற்படும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டதுக்கு அப்புறமா எலும்பு முறிவு சிகிச்சை நிபுணரை, ஆர்த்தோபெடிக் சர்ஜனை நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அன்டிஸ்பிளேஸ்ட் ஃபிராக்சர்ஸ், எலும்பு உடஞ்சு விலகாத இருக்கும், அவங்க மாவு கட்டு தான் போடுவாங்க. ஆனா அவங்க ஒரு நாலு முக்கியமான பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அனாட்டமிக்கல் ரிடக்ஷன், எலும்பை அந்த இடத்துல உட்கார வைக்கணும். அடுத்தது ஸ்டெபிலிட்டி. ஸ்டெபிலிட்டின்றது எலும்பு உட்கார்ந்து அது வளர்றதுக்கு தேவையான ஸ்டெபிலிட்டி தருது. அடுத்தது ஹெமட்டோமா ப்ரிசர்வேஷன், அதோடைய அந்த மூலிகை தன்மையை வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்றது. அடுத்தது ஏர்லி மொபிலைசேஷன், எவ்வளோ வேகமா ஒரு ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் வராம அதை மொபிலைஸ் பண்றோமோ அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த நாலு பிரின்சிபல்ஸையும் ஃபாலோ பண்ணி அவங்க மாவு கட்டோ இல்லாட்டி ஒரு சர்ஜரி பண்ணி பிளேட் போடும் போதோ உங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன எல்லா காம்ப்ளிகேஷன்ஸும் வராம நீங்க தவிர்க்கலாம். Thank you.